வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக எல்லா இடங்களிலும் போராட்டங்களும் மாநாடுகளும் ஆர்ப்பாட்டங்களும் அரங்கக்கூட்டங்களும் நடத்தி இருக்கின்றோம் என்ன காரணம் என்று தீர்க்கக்கூடிய நேரத்தில் இங்கே இதே போன்று இங்கு சிங்கை தொகுதியிலும் இந்த மனித சங்கிலி கையை கட்டி கொண்டு மனித சங்கிலி போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கின்றோம் என்ன காரணம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் ஒன்றிய பிஜேபி அரசு மோடி தலைமையில் இருக்கக்கூடிய அந்த அரசானது இஸ்லாமியர்களுடைய சொத்தை பறிக்க வேண்டும் இவர்களை உடமையற்றவர்களாக மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் கடந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதி சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜூ தலைமையில் ஒரு மசோதா பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது அந்த மசோதாவில் கிட்டத்தட்ட நூற்றி பதினைந்து திருத்தங்கள் செய்து இது முஸ்லீம்களுக்கு அதாவது வக்பு வாரியம் என்று சொல்லக்கூடிய அந்த வாரியத்தைவே நீர்த்து போகச் செய்யக்கூடிய அளவிற்கு அதில் திருத்தம் செய்திருக்கின்றார்கள் குறிப்பாக ஒவ்வொரு வாரியங்களிலும் அல்லது ஒவ்வொரு மத அடிப்படையில் அந்தந்த மத இப்போ மதத்தைச் சார்ந்தவர்களே நிர்வகிக்க வேண்டும் என்ற இந்திய அரசியல் சாசனம் ஆர்டிக்கல் இருபத்தாறு சொல்லியிருந்தும் கூட அதில் திருத்தங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள் இது முஸ்லீம்களை அபகரித்து அவர்களுடைய சொத்துக்களை அபகரித்து கார்ப்பரேட்டுகளுக்கும் என்ன ரவுடீசங்களுக்கும் ஒப்படைக்கக்கூடிய ஒரு திட்டமாகவே எஸ்பிபிஐ கட்சி இதை பார்க்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அப்போதைய ஒன்றிய அரசு காங்கிரஸ் கொண்டு வந்த அந்த வக்பு திருத்த சட்டமானது அது சிறப்பான சட்டமாக இருந்தது ரெண்டாயிரத்தி பதிமூணில் அது திருத்தப்பட்டது கூட அதுக்கு மேலும் வலுவூட்டுவதாக இருந்தது ஆனால் இந்த பிஜேபி அரசு திட்டமிட்டு சொத்தை பறிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் இது முஸ்லிம்களை முற்றிலுமாக பாதிக்கக்கூடிய ஒரு செயல் அவர்களுடைய இறையாண்மை மீது கை வைக்கக்கூடிய செயல் எனவே இதை பாராளுமன்றத்தில் இவர்கள் திரும்ப பெறும் வரை நாங்கள் தொடர்ந்து எஸ்டிபி கட்சி போராட்டத்தை நடத்தி கொண்டே இருக்கும் எப்படி வேளாண் சட்டங்களை அவர்கள் போராட்டம் மூலம் அவர்கள் திரும்ப பெற்றார்களோ அதே போன்ற அதே பாராளுமன்றத்தில் எஸ்டிபி கட்சியின் போராட்டத்தின் மூலம் நிச்சயமாக திரும்ப பெற வைப்போம் என்ற அடிப்படையில் தேசம் எங்கும் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறோம் அதன் அடிப்படையில் இங்கு சிங்கை தொகுதியிலும் இந்த போராட்டம் நடைபெறும் வல்ல நகரில் வைத்து மனித சங்கிலி போராட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்தி தருமாறு